வணக்கம் உறவுகளே, அன்பான உறவுகளே, அஹ் PARIS CHANDRAN YouTube சேனலில் பார்வையிடுற அனைத்து உறவுகளுக்கும் மி- மிக்க மிக்க நன்றிகள். அத்துடன் நான் இப்போ சொல்ல போகிற காணொலியை நீங்கள் வடிவாக இப்போ கேளுங்கள், வடிவாக கேளுங்கள். இந்த என்னென்னு சொன்னால், நான் வந்து முதல் முதல் யூடியூப் தொடங்கி முதல் முதல் எனக்கு வந்த பணத்தை இந்த கள்ளியங்காட்டு கோம் கோமில் இருக்கும் தாய் தகப்பனால் விடப்பட்ட பிள்ளைகளை கோர்ட்ஸில் கை கை பாரம் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு அந்த கோமில் தாய் தகப்பன் இல்லாதபடியால் அந்த கள்ளியங்காட்டில் இருக்கிற கோமில் வந்து விட்டுருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு நான் சிறிய சிறிய உதவிகள் செய்துருக்கலாம், முந்தியும் செய்துருந்தேன். எனக்கு இந்த யூடியூப் சேனலால் வந்த முதல் முதல் வ- வந்த பணத்தை அந்த பிள்ளைகளுக்கு தான் உதவி செய்ய அனுப்பிக்கிறேன். அந்த காணொளி உங்களுக்கு அவங்க போட்டு இதில் வரும் பாருங்கள். அதுக்கு பின்னால் வரும் இந்த காணொளி. அது கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் காணொளி தான். அதே மாதிரி வா பாருங்கள். நீங்கள் பார்த்து நீங்கள் நான் இப்படி சொல்ல வேண்டிய காரணம்னா நீங்கள் நினைக்க வேண்டிய அவ- அவசியம் இல்லை. இது யூடியூப் சேனலை வளர்க்குறதுக்காகயோ இதுக்காக இல்லை. என்னுடைய முதல் நூறு நண்பர்களுக்கும் மற்ற என்னுடைய வின்சென்ட் எட்வின் ஜூலியஸ் என்ற முதல் நூல் இதில் போய் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ செய்திருக்கிறேன். தமிழ் விருட்சமூடாக கண்ணனால் பவனியா பக்கம் அந்நிய பக்கமெல்லாம் கணக்கு செய்திருக்கிறேன். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ சொல்லையில் சில வேளையில் நான் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண இதுக்காக கேட்குறேன் இப்போ மக்கள் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த காணொலியை முக்கியமாக விட வேண்டி வருகிறது. பாருங்கள், இது வந்து நான் எனக்கு வர நான் பிரான்ஸில் இருக்கிறேன். எனக்கு இந்த உதவிகள் இந்த சின்ன பிரச்சனை அது வந்து அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த ஆஹ், ம், இயலாத பிள்ளைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவணுமென்றா என்னுடைய முழு நோக்கமும். என்னுடைய சேனலையும் என்னுடைய என்னோட தொடர் தொடர்பில் இருக்கிற ஆட்களுக்கு நன்றாக தெரியும் நான் என்ன செய்திருக்கிறேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன்ன்றது தெரியும். தெரியாத ஆட்களுக்கு தான் இந்த காணொளி போடுகிறேன். மற்றது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நான் அங்கே ஊரில் இல்லாமல் அவ்வளவோ புலம்பெயர்ந்த மக்கள் இதை வாங்கிங்கிற கொண்டு பங்கில் நான் அவ்வளோ வேலை செய்திருக்கிறேன். அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னு சொன்னால் புலம்பெயர்ந்த மக்கள் அந்த காசு தான் செய்தன. இப்போ சொல்கிறதுக்கு காரணம் சில வேளையில் சில பேர் புரிஞ்சு கொள்ளாமல் இவர் சணலை வளர்க்குறதுக்காக தன்னுடைய இதுக்காக என்று கட் நிச்சயமாக அந்த பணம் எனக்கு அவசியம் இல்லை. இது வந்து அங்கே ஊரில் இருக்கிற இந்த இயலாத அஹ், உம், இயலாத பிள்ளைகளுக்கும் மற்றது வறுமைக்கோட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் மற்றது இப்படி தாய் தகப்பனை இழந்து கோர்ட்ஸுகளில் கொடுக்கப்படுற பிள்ளைகளை நாம் ஏதாவது சின்ன சின்ன உதவிகளை செய்வோம் என்ற நோக்கம்தான் ஒழிய வேறு எங்களுக்கு வேறு நோக்கம் இல்லை. இந்த காணொளி முழுமையாக நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு அந்த காணொளி வரும். என்ன நான் கதைச்ச பிறகு அந்த பின்னுக்கு அந்த காணொளி வரும். அந்த காணொளிக்கு பின் பின்னால் நீங்கள் அவங்களும் சொல்லுவாங்க பாருங்கள். அதை பார்த்து மற்றது முழு நோக்கம் வந்து எனக்கு இந்த சேனலை வளர்க்குற நோக்கம் இல்லை. இப்போ திருப்பியும் சொல் என்ன புரிஞ்சோண்டு உங்களுக்கு விளங்கும். நான் அப்படிப்பட்டாண்டு நான் என்ன தெரிஞ்சோண்டு நீங்கள் என்னுடைய மேல்நூலன் நான் பத்து பதினஞ்சு வருஷமாக இதை செய்துன்றிருக்கிறேன். அவர்களுக்கு தெரியாது. நான் கண்ணனண்டு பவனியா தமிழ் விருட்சம் ஊடாக அவருடைய கன கனகாலமாக செய்திருக்கிறேன். பத்து வருஷத்துக்கு மேலே மன்னியில் இப்போ நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் சொன்னால் கொடுத்த சொன்ன மாதிரி போயிடும். இப்போ வந்து இந்த காணொளி போடுறதுக்கு காரணம் இதை ஏன் காட்டலாம் என்று சில பேர் கேட்பீங்க, ஏன் இப்படி நீங்கள் வழி வழியால் விடுறீங்கன்னு. இப்போ வந்து எல்லார்ட்டையும் வந்து என்ன ஆதாரத்தோட சில பேர் கேட்குறாங்க, நீ என்ன செய்தாய் ரெண்டாவது ஆதாரம் காட்டுறதுக்காக தான் செய்கிறோம் முடியாது. எங்களுக்கு கொடுத்த இந்த விளக்கையை கொடுத்த விளக்கையை காட்டணுமென்ற அவசியம் இல்லை. இது வந்து ஒரு மக்களும் புரிஞ்சு கொண்டு எங்களை சனலை வளர்த்தா அதில் வர வருமானங்களை இந்த பிள்ளைகளுக்கும் இந்த கோமில் இருக்கிறாங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம்னுடைய நோக்கம் முடியாது. வேறு எனக்கு எந்த வித நோக்கமும் இல்லை. உங்களால் எந்த சப்போர்ட்டை செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன புரிஞ்சு கொண்டு உங்களுக்கு தெரியும். அநேகமாக என்னுடைய காணொளி பார்க்குற ஆட்களுக்கும் என்னுடைய முகநூல் நண்பர்களுக்கும் அநேகமாக தெரிஞ்சிருக்கும் நான் எத்தனை வருஷமாக என்ன செய்துன்றிருக்கிறேன் என்றது. திருப்பி திருப்பி சொல்கிறது அழகு இல்லை. நீங்கள் இந்த இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்த்து இதுக்கு வர சப்போர்ட்டு செய்து நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வளர்க்க விரும்புகிறீங்க, செய்ய விரும்புகிறீங்க செய்யுங்க. ஆனால் தவறாமல் குமான் சொன்ன பொழுது ஆகுங்க. நாங்கள் எது தேவைக்கோ எங்களுக்கு என்ன ரெண்டும் இல்லைன்றதுக்கான நோக்கத்திலே இல்லை. ஆண்டவனே நான் இங்கே பிரான்ஸில் எனக்கு வடிவாக சாப்பிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு நிலைமையில் இருக்கிறேன். எந்த வித குறையும் இல்லை. கடவுள் இருந்திருக்கிறேன். எனக்கு போத்துக்களுக்கு போன இடத்துல சின்ன பிரச்சனை நடந்து அந்த இதிலிருந்து நான் இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு அதிலிருந்து நான் இந்த உதவிகள் சில சில செய்துன்றிருக்கிறேன். எல்லாருக்கும் தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு புழங்கும் நான் என்ன செய்கிறேன்ன்றது. என்ன என்னுடைய காணொலியை பார்க்குற ஆட்களுக்கு சில பேருக்கு விளங்கும். தெரியாத ஆட்கள் கட்டாயமாக தவறுதலாக எடுக்காமல் நீங்கள் சப்போர்ட் செய்யறேன்னா செய்யுங்க, செய்யாட்டி விடுங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுடைய விருப்பம் அது. யாரையும் நாங்கள் பயப்படுத்த இயலாது. நான் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் செய்தால் அந்த பிள்ளைகளுக்கு அங்கே இருக்கிற ஹோமில் இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது செய்யலாம்ன்ற நோக்கத்தில் இந்த காணொளி விடுகிறேன். இந்த காணொலியை பார்த்து நிச்சயமாக இதில் வர இதெல்லாம் உங்களால் ஏறக்கூடிய அளவு சப்போர்ட்டை செய்யணும்னா செய்யுங்க. உறவுகளை வேறு தவறான வேறு நோக்கமோ உழைக்கணுமோ அந்த நோக்கமும் எனக்கு இல்லை. தவறு அதை தப்பாக எடுத்துக்கொள்ளாமல் நிச்சயமாக நீங்கள் இதை இந்த காணொலியை பார்த்து முழுமையாக பார்த்து இதுக்கு வர வேண்டிய உங்களால் இயலக்கூடிய சப்போர்ட்டை செய்யணும்னா செய்யுங்க. இல்லாட்டி பிரச்சனை இல்லை. நன்றி, நன்றி, மிக்க நன்றி உறவுகளே. என்னுடைய நண்பர்களும் என்னுடைய காணொலி பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. எனக்கு இப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மிக்க மிக்க நன்றி. இதே போல் உங்களால் என்ற சப்போர்ட்டை செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், நன்றி.
நாளும் முதற்கண்டம் நேரத்தை தந்த கிருபைக்காக முதற்கண் நன்றிகளை செலுத்திக் கொண்டு, இனிமாக இன்றைய நாளிலும் எமது இல்லத்திற்கு மதிய போஜனத்தை வழங்கியதான சந்திரண்ணாக்கு நன்றிகளை செலுத்துவோம். இனிமாக அவர் அதிகமாக எங்களுக்கு இதற்கு முற்பட்ட நேரத்திலும் வந்து எமக்கு பல உதவிகளை வழங்கியுள்ளார். இனிமாக இந்த இன்றைய நாளும் மதிய உணவு வழங்குவதற்கு காரணமாக அமைவது வந்து யூடியூப் சேனலோடு திறந்திருக்கார். அதாவது PARIS CHANDRAN எனும் யூடியூப் சேனல் வந்து ஓபன் பண்ணியிருக்கார். அந்த சேனல் மூலமாக அவருக்கு கிடைத்த முதல் பணத்தை எங்களுக்கு இன்றைய நாளும் மதிய உணவாக அவர் தன்னுடைய பணத்தொகையை வழங்கியுள்ளார். இனிமாக தொடர்ந்து அவருடைய இந்த PARIS CHANDRAN எனும் யூடியூப் சேனல் அநேக மக்களால் வந்து லைக் பண்ணப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணப்பட்டு தொடர்ந்து மேலதிகமாக வளர்றதுக்கு அவரை வாழ்த்தி கொண்டு அவருக்காக அவருடைய தேவைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிக்கொள்வோம்.
ஜெபித்துக் கொள்வோம். அன்பான இயேசப்பா, நாளை தந்ததுக்கு நன்றி ஆண்டவரே இயேசப்பா. இன்றைய நாளிலுமாய் ஆண்டவரே சந்திரன் அண்ணாக்கா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே இயேசப்பா. இனிமை கர்த்தாவே அந்த அண்ணாவை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இனிமை கர்த்தாவே அவர் தொடங்கி இருக்கிற PARIS CHANDRAN என்னும் யூடியூப் சேனலுக்காக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே இயேசப்பா. இந்த சேனலை கூட ஆண்டவரே இந்த அண்ணாக்கு வளர்ச்சியும் செழிப்பையும் எங்களை உண்டு பண்ணும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே இயேசப்பா. இனிமை கர்த்தாவே ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்கள் ஒன்றையும் ஆசீர்வதித்து இனிமை எங்கு சென்று வந்தாலும் நம்முடைய தெய்வீக கரம் கூட இந்த வழிநடத்தும்படி எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
Amen. Thank you, Chandran. God bless you. Bye.